மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. நவி மும்பையில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து முதலில் ஆடிய இந்திய மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று தொன்னூற்று எட்டு ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ஷெபாலி வர்மா எண்பத்தேழு ரன்னும், தீப்தி சர்மா ஐம்பத்தெட்டு ரன்னும், ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தைந்து ரன்னும் எடுத்து அணிக்கு வலு சேர்த்தனர். பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி கேப்டன் லாரா வோல்வர்ட் நூற்று ஒரு ரன்கள் குவித்தார். எனினும் இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் தென்னாப்பிரிக்க அணி இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதனையடுத்து ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தது. ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு குடியரசுத் தலைவர் Droupadimurmu வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்திய மகளிர் அணி அதன் திறமைக்கும் செயல்திறனுக்கும் ஏற்ற பலனை பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். இந்த வெற்றி பெண்கள் கிரிக்கெட்டை இன்னும் உயர்ந்த செயல்திறனுக்கு அழைத்து செல்லும் என்று கூறியுள்ள அவர் நாட்டை பெருமைப்படுத்திய பெண்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில் இறுதிப் போட்டியில் இந்திய அணி அற்புத வெற்றி பெற்றுள்ளதாகவும் போட்டி முழுவதும் ஒற்றுமையுடனும் நிதானத்துடனும் இந்திய அணி செயல்பட்டதை இது எடுத்துக்காட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்கள் என்றும் இந்த வரலாற்று வெற்றி எதிர்கால சாம்பியன்களுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இதேபோல் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்திய மகளிர் அணி பெற்ற பெரு வெற்றிக்கு வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். கடின உழைப்பும் மன உறுதியும் பலனளித்து அணியை வரலாற்று வெற்றிக்கு கொண்டு சென்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மிக அதிக எடை கொண்ட ஜி சாட் செவன் ஆர் என்ற C M S zero three தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி ISRO விஞ்ஞானிகள் சாதனை புரிந்துள்ளனர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து நேற்று மாலை ஐந்து இருபத்தாறு மணி அளவில் இந்த செயற்கைக்கோள் நாட்டின் அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டான எல் வி எம் த்ரீ மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. C M S zero three செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது மகிழ்ச்சி அளிக்கும் நாள் என்று ISRO தலைவர் வி நாராயணன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீஹரிகோட்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் C M S zero three செயற்கைக்கோள் இந்திய நிலப்பரப்பு உட்பட பரந்த கடல் பகுதியை உள்ளடக்கிய பல இசைக்குழு தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் என தெரிவித்தார். இதனை வெற்றிகரமாக செலுத்தியிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்த V Narayanan Baahubali rocket M V M த்ரீயை பயன்படுத்தி பல்வேறு சுற்றுப்பாதைகளில் பல செயற்கைக்கோளை நிலைநிறுத்துவதற்கான பணி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார்.
வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்தை பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். பாரத் மண்டபத்தில் இன்று காலை நடைபெறும் தொடக்க விழாவில் தனியார் துறை தலைமையிலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். கல்வி, ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொழில்துறை மற்றும் அரசு துறைகளை சேர்ந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொள்வார்கள். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு, உயிரி உற்பத்தி, மின்னணுவியல், செமிகண்டக்டர் உற்பத்தி, வளர்ந்து வரும் வேளாண் தொழில்நுட்பங்கள், குவாண்டம் அறிவியல் உள்ளிட்ட பதினோரு முக்கிய கருப்பொருள் பகுதிகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் எந்தவித வன்முறையையும் தேர்தல் ஆணையம் பொறுத்துக் கொள்ளாது என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். கான்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் தேர்தல் சட்டம் ஒழுங்கின் கீழ் அமைதியுடன் வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்படும் என்றார். இந்த தேர்தலில் அனைத்து வாக்காளர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படும் என்றும் பீகார் வாக்காளர்கள் தேர்தலில் ஆர்வத்துடன் பங்கேற்று வாக்குரிமையை பயன்படுத்த முன்வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தேர்தல் அதிகாரிகள், பார்வையாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட எஸ்பிக்கள், தேர்தல் செலவின பார்வையாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் உயிரிழந்தனர். ஜோத்பூரிலிருந்து பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்து பிகானாரில் உள்ள கோயிலிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது மத்தோடா அருகே சாலையில் நின்று கொண்டிருந்த வாகனம் மீது மோதியது. இதில் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் பஜன்லால் சர்மா காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ர, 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 ர.